ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு உங்க வேலையில இருங்க. எப்படி வேலை செய்யணும்? தேவ சத்தத்தை கேட்டு வேலை செய்யணும். ஒவ்வொரு நாள் ஜாம் பண்ணிட்டு போனோம் வேலைக்கு. ஒவ்வொரு நாளும் ஜாம் பண்ணிட்டு போகணும். நாளைக்கு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி என்ன பண்ணணும்? ஆயத்தமாயிடணும். நல்லா ப்ரிப்பேர்டாக காலையில நல்லா ஜாம் பண்ணிட்டு வசனத்தை படிச்சுட்டு பிரசன்னமாக போங்க. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். தேவ பிரசன்னத்தோடு போங்க. மூன்றாவது, கீழ்ப்படிதலோடு வேலை செய்ய வேண்டும். கீழ்ப்படிதல் இருக்கணும். வேலை செய்யறவங்களுக்கு, வேலைக்காரருக்கு என்ன வேணும்? கீழ்ப்படிதல். ஒன்று பேதுரு ரெண்டு பதினெட்டுல இருந்து இருபத்தோராம் வசனம். வேலைக்காரர் அதிக பயத்துடனே உங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படிதீர்கள். நல்லவர்களுக்கும் சாந்த குணம் உள்ளவர்களுக்கும் மாத்திரமல்ல. நல்லவனுக்கு மட்டும் நம்ம கீழ்ப்படிவோம். நான் நல்லவனுக்கு நல்லவன், <laughs> நல்லவனா இருந்தா தான் நான் நல்லவனா இருப்பேன். வல்லவனுக்கு வல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. பைபிள் தெளிவாக சொல்லுது, நீ நல்லவனுக்கு நல்லவனா இரு, கெட்டவனுக்கு கெட்டவனா இருக்குன்னு சொல்லியிருக்கு. நல்லவனுக்கும் சாந்த குணம் உள்ளவனுக்கும் கீழ்ப்படுகிறது மாத்திரமல்ல, முரட்டு குணம் உள்ளவர்களுக்கும் கீழ்ப்படிந்திருங்கள். உங்க எஜமான ரொம்ப சிடுமூஞ்சா இருக்கட்டும், கோபக்காரா இருக்கட்டும், உங்களை திட்டிட்டே இருக்கட்டும், உங்களை எப்பவுமே வேலை வாங்கிட்டே இருக்கட்டும், உங்களையே ஏதாவது சொல்லிட்டே இருக்கட்டும், அவருக்கு அப்படியே கீழ்ப்படிங்க. என்னங்க ஆண்டவரே, அவரை வேலையை விட்டு தூக்கிங்கன்னு வந்து ஜெபம் பண்ணலான்னு பார்த்தேன், என்ன போய் கீழ்ப்படி சொல்றீங்களா ஆண்டவரேன்னு சொல்லலாம். நான் சொல்கிறேன் பாருங்க, உங்கள் எஜமானுடைய விஷயத்தை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது. லீடர்ஷிப்பில் ஆண்டவரோட விஷயம் என்ன தெரியுமா? ஆண்டவர் லீடர்ஷிப்பில் ஒவ்வொரு லெவலில் ஒவ்வொரு லீடர்ஷிப்பை கர்த்தர் அங்கீகரிக்கிறார். அந்த லீடர்ஷிப்பில் அந்த லீடரா அல்லது ஓனர்னா ஓனருடைய விஷயத்தில் அவர் தலையிட மாட்டார். அவருடைய அவருடைய நிலையில அவர் அப்படிதான் பார்ப்பார். சொல்ற வார்த்தை புரியுதுங்களா? நான் சொல்ற வார்த்தை புரியுது? ரொம்ப முக்கியமான வார்த்தை. நம்ம நினைக்கிறோம் ஆண்டவரே நீங்க அதான் செய்யணும் ஆண்டவரே. நாம செய்ய வேண்டிய நம்ம நிலையில நாம் செய்ய வேண்டியதை செய்தாலே போதும். அவர் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் கர்த்தர் கிரியை செய்வார். வசனம் தெளிவாக சொல்லுது பாருங்க. நல்லவனுக்கு மட்டும்தான் கீழ்ப்படிவேன். அவர் நல்ல சார். ஒரு சிலர்லாம் ஆஃபீஸில் ஒரு சில சூப்பர்வைசர் மதிக்க மாட்டாங்க, மோசமான போகிறான் பேர் அப்படின்வாங்க, ஏன்னா இது வேலை வாங்குறாருன்னு. ஒரு சிலர் ரொம்ப தங்கமானவங்களா இருப்பாங்க. லீவு கேட்டால் எடுத்துக்குமா, இது ஆ பண்ணிங்கம்மான்னு. அவங்களுக்கு மட்டும் சார் டீ வேணுமா சார், சார் டீ வாங்கிட்டு வரா சார், சார் சார்ன்னுவாங்க. ஏன்? நல்லூர் அவர்.
வசனம் சொல்ல அந்த நல்லவருக்கு மட்டும் நீ கீழ்ப்படியாத, முரட்டு குணம் உள்ளவருக்கு என்ன பண்ணு, நீ கீழ்ப்படி. கீழ்ப்படிவீங்களா? ஏனெனில் தேவன் மேல் பற்றுதலாயிருக்கிற மனசாட்சி நிமித்தம். எது நிமித்தம்?
மனசாட்சி நிமித்தம்.
உங்களுக்கு மனசாட்சி இருக்குல்ல, மனசாட்சியை ஏமாற்றவும் முடியாது. மனசாட்சியை ஏமாற்றவும் முடியாது. உலகத்தையே ஏமாத்திடலாம், யாரை வேணா ஏமாத்திடலாம். அதான் சொல்லுவாங்க, மனசாட்சி பற்றி சொல்லு. மனசை ஒரு சில அந்த மனசாட்சி அப்படியே முறைச்சிப்பாங்க, கண்ணை முடிக்க மனசாட்சியை இல்லை அப்படின்னு. மனசாட்சியின்படி மனசாட்சி சத்தமிடும். கர்த்தர் நம்மோடு பேசுவார். இன்னர் வாய்ஸ், உள்ளார்ந்த சத்தத்தின் மூலியமா ஆண்டவர் பேசுவார். இந்த மனசாட்சி எவ்வளோ தூரம் உங்களுக்கு மென்மையாக இருக்குதோ, இந்த மனசாட்சி எந்த அளவுக்கு மிருதுவா ரொம்ப சாஃப்டாக இருக்குதோ, அந்த அளவுக்கு தேவ சத்தத்தை உங்களால் கேட்க முடியும். அப்போ மனசாட்சி நிமித்தம் நீங்கள் வேலை ஸ்தலத்தில் உங்கள் எஜமானுக்கு என்ன பண்ணணுமா? கீழ்ப்படியணும். இவங்க சொல்ல அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான் அப்படி சொல்லக்கூடாது. ஒரு சில வே இந்த எஜமானனை ஓனரெல்லாம் மரியாதையே கொடுக்க மாட்றாங்க. அவன் கிடக்குறான்றாங்க. யாரை? சூப்பர்வைசரை, மேனேஜரை. அவங்க வரும்போது சோத்திரம், குட் மார்னிங் சார் சார் அப்படின்னுவாங்க. அவன் போய்ட்டா அவன் கிடக்குறான் நீ உட்காரு அப்படின்னுவாங்க. இதை யார் பார்க்குறா? கடவுள் நிமித்தம். நீ தேவ பிள்ளைங்க, தேவ பிள்ளைங்க உங்க மனசாட்சி நிமித்தம் என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்றுலேருந்து ரெண்டு.
தேவனுடைய நாமமும் உபதேசமும் தூசிக்கப்படாதபடிக்கு அடிமைத்தன நுகத்திற்கு உட்பட்டிருக்கிற வேலைக்காரர் யாவரும் தங்கள் எஜமான்களை எல்லா கனத்திற்கும் பாத்திரர் என்று எண்ணிக்கொள்ள கடவர்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
விசுவாசிகளாகிய எஜமான்களை உடையவர்கள் தங்கள் எஜமான்கள் சகோதரராய் இருக்கிறதினாலே அவர்களை அசட்டை பண்ணாமல் நல் வேலையின் பலனை பெற்றுக்கொள்ளுகிற அவர்கள் விசுவாசிகளும் பிரியருமாய் இருக்கிறபடியால் அவர்களுக்கு அதிகமாய் ஊழியம் செய்ய கடவர்கள்.
ஆ ம் நீங்க உங்க எஜமான எல்லா கணத்திற்கும் பாத்திரராக எண்ண வேண்டும். கணத்துக்குரியவங்களா வைக்கணும். மரியாதை கொடுக்கணும் அவங்களுக்கு, கனமாக எண்ணணும். அவங்கள வந்து அவமரியாதை பண்ணக்கூடாது. கனத்துக்குரியவங்களா நினைக்கணும். ஓனரை கனத்துக்குரிய, அதுக்காக நீங்கள் பயந்து அவங்களுக்கு அப்படி இல்லை, மரியாதை மரியாதை. ஒருத்தர் சொன்னார், மரியாதைன்றது எப்படின்னா, அதாவது வந்தோடனே சேர் போட்டு தண்ணி கொடுக்குது அப்படி இல்லை. மரியாதை இருந்தாக்கா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய எல்லா செயல்பாடுகளும் ரொம்ப நேர்த்தியாக இருக்குமா. ஒரு சிலர் மாயமாலம் பண்ணுவாங்க. எதிர்க்க இருக்கும்போது சார் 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 அப்படி சார் பண்ண சார் அப்படின்னு அவங்க பண்ணுறதை பார்த்தா அவ்வளோ பயப்படுற மாதிரியே இருக்கும். அவ்வளோ மாயமாலம். அவர் அப்படி போனவுடனே அவரை பிடிச்சி திட்டுவாங்க. ஆனால் உண்மையாக மரியாதையாக இருக்கிறவங்க அவர் இருந்தாலும் இல்லைனாலும் வேலை ஒழுங்காக செய்வாங்க. அவர் இருந்தாலும் இல்லைனாலும் அவங்கள என்ன பண்ணுவாங்க? மரியாதையாக நினைப்பாங்க, அவங்களுக்காக ஜெபிப்பாங்க. நான் சொல்கிறேன், ஆண்டவரை நம்பி ஆண்டவரை வெளிப்படுத்தக்கூடிய வேலை செய் வேலை செய்யக்கூடிய வேலைக்காரர்களாம் நல்ல சாட்சியோடு வேலை செய்தார்களானா அநேக எஜமான்கள் சபைக்கு வருவாங்க. ஆதி திருச்சபையில் அந்த நாட்களில் அடிமையாக்கப்பட்டிருந்தாங்க.
கிரேக்கர்களும் ரோமானியர்களும் தான் ஆட்சி செய்தாங்க. அந்த நாட்டில் அடிமையாக்கப்பட்டிருந்ததான அந்த மக்கள் சபைக்கு வரும்போது சொல்லப்பட்ட வார்த்தை தான் அந்த வார்த்தை. நீ அடிமைத்தனத்தின் நுகத்துக்கு உட்பட்டு இருந்தாலும் நீ வேலை செய்கிறதான எஜமானுக்கு அல்லது ரட்சிக்கப்பட்ட உன் சகோதரனுக்கு அதிகமாய் ஊழியம் செய், மனப்பூர்வமாய் ஊழியம் செய், சந்தோஷமா செய்யின்றாங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்க. கடைசியா நான்காவது, எப்படி வேலை செய்யணும்? மனப்பூர்வமாக வேலை செய்யணும். கொலோசெயர் மூணு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு. வேலை செய்யும்போது நான் சீக்கிரமாக வேலையை விட்டு போயிடுவேன், நான் இந்த வேலையில் இருக்க மாட்டேன், நான் இந்த வேலை யார் இந்த இங்கே போய் வேலை செய்ய முடியும், இவங்ககிட்ட யார் வேலை செய்ய முடியும், இங்கெல்லாம் என்னால் வேலை செய்ய முடியும், இப்படி சொல்லிகிட்டே இருப்பாங்க. இவங்க எல்லாரையும் அனுப்பிட்டு இவங்க மட்டும் இருப்பாங்க வேலை. பார்த்துருக்கீங்களா? மனப்பூர்வமாக வேலை செய்யணும். எப்படி வேலை செய்யணும்? மனப்பூர்வமாக வேலை செய்யணும். நீ மட்டும் இப்போ இப்போ இவங்க பேச்சை கேட்டு மற்றவங்க என்ன பண்ணுவாங்க, ஆமாம் நான் வேலைக்கு போயிடுறேன், இவன் வேலை கஷ்டம் தான், நான் வேறு வேலையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேறு வேலையை பார்த்துப்பாங்க. இப்படியே பண்ணிட்டு இவங்க மட்டும் தனியாக வேலை செய்வாங்க. கடைசியாக சொல்லுவாங்க, நான் தான் சீனியர். என்ன நான் வேலை பண்ணிட்டு சீனியர் ஆகிடல. செய்கிற வேலையை மனப்பூர்வமாக செய்யுங்க. வசனம் அற்புதமாக சொல்லுது, நீங்கள் எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்ய வேண்டும். எதை செஞ்சாலும், நீ வேலை செய்கிற எந்த வேலை செய்தாலும் அது எப்படி செய்யணுமா? மனப்பூர்வமா, மனப்பூர்வமா உற்சாகமா. எந்த வேலை செஞ்சாலும் எந்த வேலை செஞ்சாலும் உற்சாகமா செய்யணும். ஊழியம் செஞ்சா கூட எப்படி செய்யணும்? நான் சொல்லட்டுங்களா? இப்படிலாம் நீங்கள் ஊழ வேலை செஞ்சீங்கன்னா ஊழியத்துக்கு தகுதியான ஆளுன்னு அர்த்தம். ஒரு சிலர் ஊழியம் செய்யும் போதே கண்டுபிடிச்சலாம் அவங்க எப்படி வேலை செஞ்சுருப்பாங்க. ஒரு சில வேலை வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு சில வேலை செய்யும் போதே வச்சிடலாம் இவங்களாம் ஊழியத்துக்கு சூப்பராக பிரயோஜனமாக இருப்பாங்கன்னு. நல்லா கவனிக்கணும். மனப்பூர்வமாக சந்தோஷமாக வேலை செய்யணும். வேலை செய்யும்போது அப்படியே சகிச்சுக்கின்னு, அப்படியே திட்டிக்கிட்டு, சப சாபம் போட்டுக்கின்னு, திட்டிக்கின்னு, கூப்பாடு போட்டுன்னு செய்யணும். ஒரு சில வேலை செய்யும்போது கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசி வேலை செய்வாங்க. கேட்டால் அந்நிய பாஷையா? அது அந்நிய பாஷை இல்லை, அந்நியர் பாஷை. ஒரு சிலர் மற்றவங்க பற்றி பேசிக்கினே வேலை செய்வாங்க. அவன் அப்புறம் அந்த பொண்ணு என்னாச்சு, அந்த பொண்ணு என்னாச்சா, அப்புறம் இந்த மாதிரிலாம் செஞ்சுனே வேலை செய்வாங்க. அவங்க மேலே தேவ பிரசன்னம் ஒன்று விட்டு போகுது. வேலை செய்யும்போது மனப்பூர்வமாக சந்தோஷமாக கர்த்தருக்கு நான் ஊழியம் செய்கிறேன்னு நினச்சி செய்யணும். பெருகிற வேலை செஞ்சாலும் எப்படி செய்யணும்? ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறேன், இந்த ஸ்தலத்தில் அரசாங்கத்தில் நான் வேலை செய்கிறேன். என்ன வேலை? பெருகிற வேலை அரசாங்கத்தில். ஆனாலும் ஆண்டவருக்கு என்ன பண்ணுறேன்? ஆண்டவர் இந்த ஊழியத்தை கொடுத்தார், இந்த ஊழியம் செய்கிறேன். அப்படி செய்யணும். பைசா கொடுத்துறியம்மா கொஞ்சம் பெருகிடு, நான் உட்கார டீ சாப்பிட்டு வரேன்னு போயிடக்கூடாது. உனக்கு கொடுத்த வேலையை நீ செய், கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துவார். மனப்பூர்வமாக செய்யுங்க. எபேசியர் ஆறு ஐந்துலேருந்து ஆறு, மனப்பூர்வமாய் தேவ சித்தத்தின்படி செய்யுங்கள். உங்களுடைய வேலையை மனப்பூர்வமாய் தேவ சித்தத்தின்படி செய்யுங்க. ஆண்டவர் கொடுத்தார். அது ஒரு நாளும் என்ன பண்ணக்கூடாது, தப்பு பண்ணக்கூடாது. மனப்பூர்வம். நீங்கள் மனப்பூர்வம்னா உங்களுடைய இதயம், உங்களுடைய எண்ணம், உங்கள் ஏக்கம், உங்கள் உணர்வு, உங்கள் கவனம், உங்களுடைய உழைப்பு எல்லாம் அந்த இடத்துல ஒருங்கிணையணும். எல்லாம் அங்கே குவியணும், எல்லாம் அங்கே வந்துடணும்.
அப்படிலாம் பண்ணும்போது தான் ஊழியத்தில் அது மாதிரி இருக்கும். பிரசங்கம் பண்ணும்போது எல்லாம் இங்கே வந்துடணும், சத்தம் வரணும். ஆராதனை பண்ணும்போது அப்படியே கவனம் ஃபுல்லாக அங்கே வரணும். ஏன்னா வேலை அப்படி செய்யும் போது தானே இதெல்லாம் நான் அப்படி வரும். ஒரு வேலை செய்யும் பத்து வேலைக்கு அப்படியே வேடிக்கை பார்த்துருப்பான். தப்பு. கடந்து போகிற கடைசியாக பிரயோஜனம் உள்ளவளாக இருக்க வேண்டும். அதாவது வேலையில் பிரயோஜனம் உள்ளவளாக இருக்க வேண்டும். நீங்கள் வேலை செய்யறதுனால உங்கள் எஜமான்களுக்கு நீங்கள் பிரயோஜனமானவங்கன்னு சொல்லணும். நீங்கள் போயிட்டு நான் வேலையை விட்டு நிற்க போகிறேம்மா, இப்போ இந்த வார்த்தைக்காக காத்துன்னு இருந்தேன், எப்போ நிற்க போகிற சொல்லுன்னு சொல்லக்கூடாது. ஏம்மா நிற்கிற, ஏம்மா அவ்வளோ சீக்கிரம் போகிற, உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு, என்ன வேணும் உனக்கு, நான் தரேன், என்ன குறை சொல்லு. உங்களை வந்து உங்கள் மதிப்பு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இங்கே ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை பிலோமோன் ஒன்று பதினொன்றில் பவுல் சொல்கிறாரு, முன்னே அவனுக்கு பிரயோஜனமற்றவன், முன்னே அவன் உனக்கு பிரயோஜனமற்றவன். அதாவது ஒனேசிமுவை குறித்து சொல்லக்கூடிய வார்த்தை. ஒனேசிமு பிலோமோன் கிட்ட வேலை செஞ்சிருந்தார். அவன் வேலை செய்யும்போது ஒரு சில விஷயம் களவாடல் பண்ணிட்டார், தப்பு பண்ணிட்டு சிறை செயலில் வந்துட்டார், ஜெயிலுக்கு வந்துட்டார். அந்த ஜெயிலில் பவுலுகிறார். பவுலோட சேரும்போது ரட்சிப்பு அனுபவத்தை பெற்றுக்கொள்றாரு, இயேசுவை ஏற்றுக்கொள்றாரு, இப்போ மாற்றப்படுறாரு, வாழ்க்கை மாறுது. இப்போ ஒனேசிமுடைய வாழ்க்கை மாறிடுச்சு. இப்போ பவுல் சொல்றாரு, எங்கேருந்து வந்த? பிலமோன்ற ஒரு எஜமான் கிட்ட தானே வேலை செஞ்சேன், அவன் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு தான், நான் உனக்கு சொல்லி அனுப்புகிறேன் போ அப்படின்னு சொல்லி லெட்டர் கொடுத்து அனுப்புறாரு. அந்த லெட்டர் தான் பிலமோன் சொல்றாரு. இப்போ ஒனேசிமு முன்னே உனக்கு பிரயோஜனமற்றவன், இப்பொழுது உமக்கும் எனக்கும் மிகுந்த பிரயோஜனம் உள்ளவன். ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைங்க வேலை ஸ்தலத்தில் இருக்கிற எஜமான்களுக்கு பிரயோஜனமா இருக்கணும். நீங்க தேவனுக்கு பிரயோஜனமா இருக்கும்போது வேலை ஸ்தலத்தில் பிரயோஜனமா இருக்கணும். இந்த பிரயோஜனன்ற வார்த்தைக்கு ஒரு இங்கிலீஷ்ல ஒரு translation, he was not useful or valuable to you, but now he is a valuable to both of us. அதாவது முன்ன உனக்கு அவன் வந்து மதிப்பில்லாதவனா இருந்தான், ஒரு மதிப்பும் இல்லை. ஆனால் உமக்கு எனக்கும் நம்ம எல்லாருக்கும் இப்போ ரொம்ப மதிப்பு முக்கியவனாக இருக்கிறான். உங்கள் வேலை ஸ்தலத்தில் நீங்கள் மதிப்பாக இருக்கணும், மதிப்பு மிக்கவங்களா இருக்கணும். வேலை விட்டு நிற்கிறேனாக்கா நிற்காதீங்க, நான் செய்கிறேன், உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள். வேலையில் இருக்கணுங்க. மதிப்பான ஒரு சேவையை இங்கே வேலை ஸ்தலத்தில் செய்தாகணும். ஒரு சிலர் நினைக்கிறீங்க, சே இப்போ சொல்கிறீங்களா பாஸ்டர், வேலையெல்லாம் தூக்கி போட்டு வந்து உட்காந்துக்கிறேன் பாஸ்டர், இப்படிலாம் முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா என் மதிப்பே வேற பாஸ்டர், இப்போ நான் என்ன பண்ணுறது பாஸ்டர்? எழும்பி நில்லுங்க, நான் சொல்கிறேன். ஆண்ட சமூகத்தில் எல்லாம் எழும்பினிங்களா ஜோமன்? ஆண்ட சமூகத்தில் ஆண்டவரே, நான் வேலை செய்கிற இடத்துல மதிப்புள்ளவனாக இருக்கணும், பிரயோஜனம் உள்ளவனாக இருக்கணும். ஏன் என்னுடைய வேலை ஸ்தலத்தில் என்னை குறித்து பிரயோஜனம் இல்லாதவன் சொல்லக்கூடாது, இவன் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாதவன் சொல்லக்கூடாது. ஆண்டவரே, நான் வேலை செய்கிற இடத்துல நான் வேலை செய்கிற இடம், வேலை செய்கிற விதம் மதிப்பு மிக்கதாக இருக்கணும். ஒரு மதிப்புள்ளவனாய் மரியாதை உள்ளவனாக இருக்கணும்ப்பா.
ஒப்பு கொடுக்குற ஆண்டவர் சொல்லி அர்ப்பணிக்கலாமா? எல்லாரும் கண்களை மூடுங்க. இப்போ நான் ஜெபம் பண்ணுறேன், இப்போ நான் ஜெபம் பண்ணுறேன். ஆண்டவர் உங்களுக்காக அற்புதம் செய்யும்படியா, வேலை இல்லாதவங்களுக்கு வேலை தரும்படி ஜெபம் பண்ண போகிறேன். அடுத்தது நல்ல உயர்வான வேலைக்கு ஆசைப்படுறவங்க, அரசாங்க வேலை அல்லது உயர்ந்த ஸ்தானம், உயர்ந்த உயர்வான நிறுவனங்களில் வேலை செய்யணும்னு ஆசைப்படுறவங்க கைகளை உயர்த்துங்க. நான் ஜெபம் பண்ணுறேன். உங்களுக்கு அரசாங்க வேலை, மற்ற எந்த வகையில் நீ எந்த இடத்துல உயர்த்தப்படணும்னு விரும்புகிறீரோ, உன் வருமானம் உயர்த்தப்படணும், என் ஸ்தானம் உயர்த்தப்படணும், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கணும், என் நிலைமை மாறணும், என் வாழ்க்கை மாறணும்னு சொல்லக்கூடிய உங்க கைகளை உயர்த்துங்க. நான் ஜெபம் பண்ணுறேன். நான் ஜெபம் பண்ண கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். உங்கள் வாழ்க்கை அற்புதமாய் மாறப்போகுது. நீங்கள் செழிப்பாய் வாழ போறீங்க. உங்கள் வாழ்க்கை செழிப்பாக இருக்க போகுது. இந்த வருடம் முடிவதற்குள்ள இந்த சபை செழிப்பான ஒரு ஆசீர்வாதத்துக்குள்ள கடந்து போக போகுது. எல்லா தரித்திர ஆவி விலகுது. நல்லா நல்லா நல்ல கரங்களை உயர்த்துங்க. என்னோட ப்ரொமோஷன் வேணும், எனக்கு ஒரு நல்ல நிலையில நான் உயர்த்தப்படணும், என் ஸ்தானம் உயர்த்தப்படணும், எனக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கணும், எனக்கு வேலை இல்லை இப்போ நல்ல வேலை கிடைக்கணும். அப்படிப்பட்டவங்க எல்லாரும் கரங்களை கரங்களை உயர்த்துங்க. நான் ஜெபம் பண்ணுறேன். அன்பு தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்தில் ஆண்டவரே உடைய வார்த்தை கேட்டிருக்கிறதான அருமையான சகோதர சகோதரிக்காக செபிக்கிறையா. ஆண்டவரே, யாரெல்லாம் எங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லி வந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு நல்ல வேலை இயேசுவின் நாமத்தினால கிடைப்பதாக, நல்ல வேலை உண்டாவதாக, கர்த்தருடைய கரம் வெளிப்படுவதாக. ஆண்டவரே ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. ஆண்டவரே, மன சஞ்சலங்கள், வேதனைகள், வருத்தங்கள்லாம் விலகி போகட்டும். வேலை எப்படி செய்யணும்னு கேட்டிருக்கிறாங்க. தேவ சித்தத்தின்படி மனப்பூர்வமாக தேவன் மகிமைக்காக தேவனுடைய கீழ்ப்படிதலோடு ஆண்டவரே பிரயோஜனம் உள்ளவங்களாக வேலையில ஆண்டவர் செயல்பட ஒவ்வொருத்தருக்கும் கிருபை தரும்படியாய் செபிக்கிறோம். நல்ல உயர்வுக்காக ஆண்டவர் அரசாங்க வேலைக்காய் காத்திருக்கிறவங்களுக்காக செபிக்கிறேன். அப்படிப்பட்ட கரங்களை உயர்த்துங்க. அரசாங்க வேலை கிடைக்கணும், அல்லது நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கணும், என் சம்பளம் உயர்த்தப்படணும், வார சம்பளம் இந்த மாத சம்பளத்துக்கு வரணும், எனக்கு நல்ல மாத சம்பளம் உண்டாகணும்னு சொல்லக்கூடியவங்களை கரங்களை உயர்த்துங்க. அன்பு தகப்பனே, நல்ல வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். யாரெல்லாம் நல்ல நல்ல அந்த வேலையை ஆசைப்பட்டு ஆண்டவரே விரும்பி இருக்கிறார்களோ, எதிர்பார்த்திருக்கிறார்களோ, அவர்கள் வாழ்க்கையில் இந்த வா ஆண்டவரே வார்த்தைகள் இயேசுவின் நாமத்தினால ஓ கிரியை செய்வதாக, நல்ல நல்ல வேலை கிடைப்பதாக, கர்த்தர் இவர்களை உயர்த்துவீராக, கனப்படுத்துவீராக, மதிப்புள்ளவர்களாய் மாற்றுவீராக. எல்லா அவலட்சணங்கள், அவமரியாதைகள், அவமானங்கள், எல்லா நிந்தனைகள் ஆண்டவரே பழிச்சொல் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். திருச்சபையின் மீது தேவ பிரசன்னத்தை கட்டவிழ்க்கிறேன். ஓ ஆசுவாத்தை நான் கட்டவிழ்க்கிறேன். சாபத்தின் அடையாளம் விலகுவதாக, தரித்திரத்தின் அடையாளங்கள் விலகுவதாக, தரித்திரத்தின் கிரியைகள் விலகுவதாக, சபை செழிப்படைவதாக. கர்த்தர் தாமே இவர்களை ஆசீர்வதித்து நடத்தும். இந்த வார நாட்கள் ஈடுபடுற எல்லா அலுவல் மேலும் கரமும் கிருபை இருந்து நடத்தட்டும். பயன்படுத்திக் கொள்ளும், ஆசீர்வதி வழி நடத்தும். எல்லாம் பொல்லாப்புக்கு விலக்கி காத்துக்கொள்ளும், ஆபத்துக்கு விபத்துக்கு பொல்லாப்பின் கிரியைகளுக்கெல்லாம் விலக்கி காத்துக்கொள்ளும். தேவ சமாதானம் எல்லாரோடு இருப்பதாக வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.